நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாடகை தாய் பாகம் 9. என்னடி தீபா, எப்படி இருக்க? ஓ சாரி சாரி, பணக்கார மேடம் ஆச்சே. எப்படி இவ்வளோ பெரிய பணக்காரனை வளைச்சி போட முடிஞ்சது? நல்லா சொகுசா இருக்க போல. கர்ப்பமா இருக்கும்போது கூட இவ்வளோ அழகா இருக்கியே. ஓ ஓ, எல்லாம் பணக்கார வீட்டு சாப்பாடு தான் காரணமா என்று மோசமாக பேசினான். வேற யாரும் இல்லை, அந்த கேடுகட்ட ரவிதான். தீபாவோ முறைத்து பார்த்தாள். சி, என்னோட போனை கொடு. அடேங்கப்பா, ரொம்ப தான் தைரியம் வந்துடுச்சு போல. பயந்து பயந்து ஒளிஞ்ச காலம் மாறி இப்போ என்னை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு ஆளாகிட்டியா? எல்லாத்துக்கும் பணம் தான் காரணமோ? சரி, அப்படின்னா நீ ஒன்று செய்கிற, நான் சொல்கிற மாதிரி அப்படியே உன் பணக்கார புருஷன்கிட்ட பேசணும். இல்லை இதோ ஒன்று தூங்குதே, இதையும் உன் வயிற்றுல இருக்கிறதையும் கொன்னுட்டு நான் போயிட்டே இருப்பேன். எப்படி வசதி? வேணாம் ப்ளீஸ், அப்படி மட்டும் செஞ்சிடாத. எதுக்கு இப்படி பண்ணுறீங்க? என்ன நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா? அப்படி என்ன பாவம் செஞ்ச உங்களுக்கு? நீ மட்டும் நல்ல வசதியான வாழ்க்கை வாழுற, அதே மாதிரி நாங்களும் வாழ வேண்டாமா? எல்லாம் அதுக்குத்தான். ரொம்ப நேரமாகியும் தீபா வீட்டுக்கு வராததால் பயந்து போன கார்த்திக்கோ அவள் வாக்கிங் போன இடத்திற்கு சென்று தேடி பார்த்தான். அவள் அங்கு இல்லை. ஐயோ கடவுளே, என்ன ஆச்சுனே தெரியலையே என்று யோசிக்கும் போதே அவனுக்கு ஒரு கால் வந்தது. ஹலோ கார்த்திக், தீபா பேசுகிறேன். நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. குழந்தைய பெற்று கொடுக்கத்தான் வந்தேன். ஆனால் வந்த கொஞ்ச நாட்களிலே இந்த ஆடம்பர வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. இவ்வளோ நாளாக உங்கள் மேலேயும் உங்களோட முதல் குழந்தை மேலேயும் அன்பாக இருக்கிற மாதிரி நடித்தேன். இனிமே அப்படி நடிக்க அவசியம் இல்லை. லைஃப்பில் இப்போதான் கொஞ்சம் நாளாக நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கேன். எனக்கான வாழ்க்கையை வாழ போகிறேன். ஸோ நான் சொல்கிற இடத்துக்கு 5 கோடி ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துடுங்க. நான் சொன்னபடி செஞ்சால் குழந்தைய பெற்று கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். அப்படி இல்லைன்னா உங்கள் முதல் குழந்தைய கொன்னுட்டு கிளம்பிடுவேன். புரியுதா கார்த்திக்? அவனும் எந்தவித உணர்வும் இல்லாமல் அமைதியாய் கேட்டுக்கொண்டிருந்தான். அவள் பேசும்போது அவளின் வார்த்தைகள் தெளிவாய் கேட்காமல் இடையில் ரயில் ஓடும் சத்தம் இடைஞ்சலாய் கேட்டது.
பணத்தை எடுத்துக்கிட்டு சீக்கிரம் வந்தால் மட்டும்தான் 2 உயிரையும் காப்பாற்ற முடியும். ப்ளீஸ் சீக்கிரம் வந்துடுங்க கார்த்திக் என்று சொல்லி முடித்ததுமே அவனை அறியாமல் கார்த்திக் விழிகளிலிருந்து கண்ணீர் வழிந்தது. கண்டிப்பா உங்களை பேர் சொல்லி கூப்பிடுவேன், அதுக்கான நேரம் வரணும்னு தீபா அன்னைக்கு சொன்னது ஞாபகம் வர ஏதோ தப்பா இருக்கே, என்ன செய்யறது? எதையுமே அவனால் யோசித்து பார்க்க முடியவில்லை. உடனே இளங்கோவிற்கு கால் செய்தான். இளங்கோ என்று குரல் நடுக்கத்துடன் பேச, சார் என்னாச்சு, எதுக்கு இவ்வளோ பதட்டமா பேசுறீங்க? இளங்கோ, அன்னைக்கு தீபாவை மோசமானவங்க கிட்ட இருந்து காப்பாத்தினீங்களே, யார் அது? ச்சே, இதை பத்தி நான் அப்போவே கேட்டு தெரிஞ்சிருக்கணும், அன்னைக்கே விசாரிச்சு அவனை கொன்று போட்டு இருக்கணும் என்று அவனோ கோபத்தில் கொந்தளிக்க, சார் ஏதோ பிரச்சனைன்னு தெரியுது, பட் நீங்கள் தெளிவாக சொன்னாதான் என்னால் முடிஞ்ச உதவி ஏதாச்சும் செய்ய முடியும். அன்னைக்கு தங்கச்சிமா கிட்ட தப்பாக நடக்க முயற்சி செய்தது வேற யாரும் இல்லை சார், அவங்க அக்காவோட கணவரும் அவனோட 4 ஃப்ரெண்ட்ஸு தான் சார். இப்போ என்னாச்சு சார்? எனக்கு சரியா தெரியல இளங்கோ. தீபா ஏதோ பெரிய ஆபத்தில் இருக்கான்னு மட்டும் என் மனசு கிடந்து அடிச்சுக்குது. சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் உடனே அங்கே போய் பார்க்குறேன். சரி இளங்கோ, நானும் கிளம்பி வந்துடுறேன். வந்த கால் நம்பரை ட்ராக் செய்து அது எந்த இடம் என்று கண்டுபிடித்து விட்டான். உடனே இளங்கோவிற்கும் தகவல் சொல்லிவிட்டு வேகமாக கார் எடுத்து சென்றான் கார்த்திக். இவர்கள் பேசுவதை அனுசுயாவும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள். கார்த்திக் செல்வதற்கு முன் இவளும் வேகமாக தீபாவையும் தன் மகனையும் தேடி சென்றாள். எல்லா இடமும் தேடி விசாரித்த போது தீபா கோவிலுக்கு குழந்தையுடன் வந்ததும் இங்கே இருந்துதான் பக்கத்துல எங்கேயாவது கூட்டிட்டு போயிருக்கணும் என்பதை உறுதி செய்தாள். கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் இருந்தாள் தீபா. என்னடி தீபா, என்னை பார்த்து பயந்து பயந்து ஓடுன, இப்போ போய் கொஞ்ச நாள்லயே குழந்தைய பெத்துக்க ரெடி ஆகிட்ட? ஓ, நானும் பணக்காரனா இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமோ, அப்படித்தானே என்று மோசமான வார்த்தைகளால் பேசினான் அந்த ரவி. உனக்கு பணம் மட்டும்தானே முக்கியம், உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ நான் தர சொல்கிறேன். என் குழந்தை எங்க? அவன் உடம்பு சரியில்லாத பிள்ளை, அவனை விற்று ப்ளீஸ். ஓ அப்படியா, பணம் தான் வேணும், அதுக்கு உன் பிள்ளைய கடத்தி கேட்டாலே கிடைக்குமே. அதுக்கப்புறம் உன் பணக்கார புருஷன் எங்களை சும்மா விடுவானா? அதுக்குத்தான் உன்னை கடத்தி உன் மூலமா அப்படி பேச வச்சேன். உன்னை வேற பழி தீர்க்கணுமே.
பணத்தை வாங்கினதுமே உன் பிள்ளையையும் உன் பணக்கார புருஷனையும் கொன்னுட்டு பண தகராறில் கொலை செய்த மாதிரி பழிய உன் மேலே போற்றுவேன். அதனால தான் நீ பேசின எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இவ்வளவும் செஞ்சுட்டு தடுக்கி கீழே விழுந்து அடிபட்டு நீ செத்து போன மாதிரி செட்டப் செஞ்சுட்டு நான் எஸ்கேப் ஆகிடுவேன். எப்படி என் பிளான்? ஏய், நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது. என் புள்ள மேலே மட்டும் கையை வச்ச நானே உன்னை கொன்னுடுவேன். ஒழுங்கா அப்படியே ஓடி போயிடு. தோ பாரா, கையை கட்டி வச்சிருக்கோம். கை கட்டை அவிழ்த்து விட்டா கூட வேகமாக ஓட முடியாது. இவ வந்து என்ன கொல்ல போறாளாம் என்று நக்கலாக சிரித்தான். இருடி, முதல்ல உன்னை கொல்ற. இல்லை இல்லை, இவ வயிற்றுல இருக்குதுல்ல, அதோட கதையை முடிக்கிற. டேய் புடிங்கடா. அவளுக்கோ தூக்கி வாரி போட்டது. தப்பித்து ஓட பார்த்தாள். வேணாம் ப்ளீஸ், எவ்வளோ பணம் வேணாலும் வாங்கிட்டு போயிடு, எங்களை ஒன்றும் செஞ்சிடாத என்று கெஞ்சினாள். பயம் மற்றும் பதட்டத்தில் அவளுக்கோ இடுப்பு வலி வந்தது. பிறப்புறுப்பு பகுதியிலிருந்து நீராய் வழிந்தது. கடவுளே, என்ன செய்யறது என்று யோசித்தாள். கொஞ்சம் கொஞ்சமாக வலி அதிகரித்தது. இந்த இடத்தில் குழந்தை பிறந்தால் காரியமே கெட்டுவிடுமே. எந்த காரணத்திற்காக இவ்வளோ கஷ்டப்பட்டேனோ அதற்கு பலனே இல்லாமல் போய்விடுமே. குழந்தை பிறந்த 10 நிமிஷத்திலேயே தொப்புள் கொடி ரத்தத்தை சேமிக்கணும். கார்த்திக் கிட்ட சொல்லாம இங்கே வந்தது ஏன் தப்பு தான். தப்பு பண்ணிட்டேனே, இப்போ என்னதான் செய்யறது என்று அவளோ புலம்பினாள். என்ன மேடம், படத்தில் வர்ற மாதிரி ஹீரோ வந்து காப்பாற்றுவாருன்னு நினச்சிட்டு இருக்கியா? வருவான், ஆனால் அதுக்குள்ள நீ உயிரோடு இருக்க மாட்டியே. அங்கு அவனோ போக்குவரத்து நெரிசலில் மாட்டிக்கொண்டான். குண்டும் குழியுமாக இருக்கும் ரோடு. எதையும் பார்க்காமல் காரை ரிவர்ஸ் எடுத்து வேகமாக காரை ஓட்டினான். கடவுளே, எப்படியாவது என்ன தீபா இருக்கும் இடத்திற்கு சீக்கிரம் கொண்டு போய் சேர்த்துடு என்று பிரார்த்தனை செய்தான். அவன் செய்த பிரார்த்தனை கடவுளுக்கு கேட்டுதோ என்னவோ, தீபா இருக்கும் இடத்தை அனுசியா கண்டுபிடித்து விட்டாள். சுற்றியும் 20 ஆட்கள் இருந்தனர். அதே சமயம் மோசமான ரவியும் தீபாவை அடிக்க கட்டையை எடுத்து ஓங்கினான். உடனே அனுசியாவோ அங்கே இருந்த சேர் ஒன்றை எடுத்து ரவியின் மேல் தூக்கி போட்டாள். ஆ என்று அவனும் கத்தினான். டேய், இவ யாருடா, புடிச்சு கையை காலை உடைச்சு போடுங்கடா. கையில் வைத்திருந்த பெப்பர் ஸ்ப்ரேவை அங்கிருந்தவர்களின் முகத்தில் அடித்தாள்.
தீபா, பாத்துமா, எழுந்து வா. அக்கா நீங்களா? நான் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். கார்த்திக் மாமாவும் இங்கே தான் வந்துட்டு இருக்காங்க. தீபா மெதுவா வா, முதல்ல வெளியே போயிடலாம். அக்கா, ஆகாஷ் குட்டி குழந்தைய தூக்கிட்டு போய் காருக்குள்ள படுக்க வச்சுட்டு தான் வந்திருக்கேன். ஆகாஷ் சேஃப். உனக்கு பெயின் வர்றதுக்குள்ள ஹாஸ்பிட்டல் போயிடணுமே, என்ன செய்யறது? 10 நிமிஷத்துக்குள்ள போலீஸ் வந்துடும். அவளுக்கும் இடுப்பு வலி அதிகரிக்க பல்லை கடித்து கொண்டு பெருமூச்சு விட்டாள். கொஞ்சம் பொறுத்துக்கோமா, இந்த பெஞ்ச் கீழே மறைஞ்சிக்கலாம். அதே சமயம், சார் அந்த 2 பொண்ணும் இங்கே இல்லை. டேய், எங்கேயும் வெளியே போயிருக்க முடியாது, நல்லா தேடி பாருங்கடா. வாயை பொத்தி கொண்டு மூச்சை கூட மெதுவாக விட்டாள். சட்டென இருவரின் முடியை கொத்தாக பிடித்து தூக்கினான் ரவி. ஏய், நீ யாருடி சம்பந்தமே இல்லாம வீணா வந்து சாகுற? சரி, பழிய உன் மேல போட்டுட்டு யாருக்கும் சந்தேகம் வராமல் தப்பிச்சு போயிடணும். தூ நாயே, கர்ப்பமா இருக்கிற பொண்ணுக்கிட்ட உன் வீரத்தை காட்டுற, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா? நான் ஆம்பளையா இல்லையான்னு இவளை கொன்று போட்டதுக்கப்புறம் உனக்கு காட்டுறேன். டேய், இவளை புடிங்கடா, தீபாவை பிடிச்சி கட்டுங்கடா. வேணாம் ப்ளீஸ். கட்டையை வேகமாக அவள் வயிற்றுக்கு கீழே ஓங்க தீபாவிற்கு இதயமே நின்றுவிட ஓங்கிய கட்டை தீபாவின் வயிற்றில் படுவதற்கு முன் அனுசியா ஓடி வந்து தன் வயிற்றில் வாங்கி கொண்டாள். அம்மா என்று அலறியபடி வலியில் துடித்தாள். தேவையா உனக்கு? நான் பாட்டுக்கு அவளை கொன்னுட்டு போயிடலாம்னு பார்த்தா நீ எதுக்கு நடுவுல வந்து சாகுற என பேசி முடித்துவிட்டு இரண்டாவது முறையும் தீபாவை கொல்ல கத்தியை எடுக்க திக் திக் இதயத்துடன் கண்களை மூடினாள். ஒரு நிமிடத்திற்கு பிறகு கண்களை திறந்து பார்த்தவள் அவள் கண்முன் அந்த ரவி தலைகீழாய் கிடந்தான். கார்த்திக் மற்றும் இளங்கோ கொலை வெறியுடன் அவனை அடித்து துவைத்தனர். அனுசியா, அனுசியா எப்படி இங்கே? சார், அக்கா தான் எங்களை காப்பாற்ற வந்து இப்போ அடிபட்டு இருக்காங்க. தீபாவிற்கு இன்னும் வலி அதிகரிக்க வயிற்றை பிடித்து கொண்டு கத்தினாள். உடனே இளங்கோவும், சார் நீங்க தங்கச்சி மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க, நான் இவனுங்களை பார்த்துக்கிறேன். கார்த்திக், அக்காவை ஃபஸ்ட்டு தூக்குங்க, நான் உங்கள் கையை பிடிச்சிக்கிட்டே வரேன். அனுசியாவை தூக்கி காரினுள் ஏற்றினான். பிறகு தீபாவையும் தூக்கி கொண்டு வேகமாக பக்கத்தில் உள்ள மருத்துவமனைக்கு சென்றான்.
அனுசியாவை சிகிச்சைக்கு அனுப்பினான். பிறகு தீபாவை பிரசவ அறையில் சேர்த்தான். வலி கொண்டு அவள் அலறிய சத்தம் கேட்டு நடுங்கி போனான் அவன். சிறிது நேரத்திற்கு பிறகு குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டது. வெளியே தேவகி, குமரேசன் மற்றும் கார்த்திக் மூவரின் முகத்தில் ஒரே ஆனந்தம். குழந்தையுடைய தந்தை யாரு? இவருதான் என கார்த்திக்கை காட்ட, அழகான பெண் குழந்தை பிறந்திருக்காங்க சார். தீபா, என்னோட மனைவி எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க தானே? நல்லா இருக்காங்க சார், சோர்வா இருக்காங்க. அரை மணி நேரத்திற்கு பிறகு போய் பார்க்கலாம் என்று நர்ஸ் சொல்லிவிட, டேய் முதல்ல குழந்தையை வாங்குடா என்று தேவகி சொன்னால். குழந்தையை வாங்கினான். குட்டி ரோஜாப்பு போன்று இருந்தது அந்த குழந்தை. அவ்வளவு அழகு. அப்படியே தீபாவை போல் இருந்தது. உடன் பிறந்தவனின் உயிரை காக்க வந்த குட்டி தேவதை. எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்? அப்போது நர்ஸ் ஒருத்தர் அனுசியாவை நாற்காலியில் வைத்து தள்ளி கொண்டு வந்தாள். அவளால் பேசக்கூட முடியவில்லை. கார்த்திக் குழந்தையை அவளிடம் கொடுத்தான். குழந்தையை வாங்கினதுமே தன் நெஞ்சோடு அணைத்து முத்தமிட்டாள். பிறகு தீபாவை பார்க்க சென்றாள். அவளோ களைப்பில் உறங்கி இருந்ததால் தீபாவின் தலையை வருடி கொடுத்தாள். கார்த்திக் ஏனோ குற்ற உணர்ச்சியில் நின்றான். மாமா, என்னை மன்னிச்சிடுங்க. ஒரே ஒரு உதவி மட்டும் செய்வீங்களா? ம் என்று தலையசைத்தான். ஆகாஷ் குட்டிக்கு கடைசி வரைக்கும் நான் தான் அவன் அம்மான்னு தெரியவே கூடாது. தீபா தான் அவனோட அம்மா. நீங்க எதுவும் சங்கடப்பட்டு வருத்தப்படாதீங்க மாமா. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் செஞ்ச தவறுக்கு எல்லோரும் என்னை மன்னிச்சிருங்க என்று சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அனுசியாவின் உயிர் அவளை விட்டு பிரிந்து சென்றது. அங்கிருந்த எல்லோருக்குமே என்ன நடக்கிறது என்று ஒன்றுமே புரியாமல் திகைத்து நின்றார்கள். அதன் பின் டாக்டர் வந்து சொன்ன பிறகே அனைவருக்கும் உண்மை தெரிந்தது. குழந்தை பிறந்த சந்தோஷம் 10 நிமிடம் கூட நிலைக்கவில்லை. அதற்குள் இப்படி ஒரு நிகழ்வு நடந்துவிட்டது. யாரையும் குறை சொல்ல முடியாது. ஒருத்தருடைய சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் அவரின் வாழ்க்கையே மாற்றிவிடுகிறது. சில நாட்களுக்கு பிறகு ஆகாஷ் குட்டி முழுமையாக குணமடைந்தான். அனைவருக்கும் மகிழ்ச்சியை தந்த குட்டி தேவதைக்கு மகிழினி என்று பெயர் வைத்தார்கள். அப்புறம் என்ன, தந்தை ஸ்தானத்தில் ஒருத்தர், அம்மா மாதிரி ஒரு மாமியார், அன்பான கணவன், துரு துருவென ஒரு ஆசை மகன், தேவதை போல ஒரு குழந்தை. தீபாவின் வாழ்க்கை ஆனந்தமாய் இருந்தது. கார்த்திக் தீபாவின் கையை பிடித்து கொண்டும், குமரேசன் ஆகாஷ் குட்டியை தன் தோளில் தூக்கி கொண்டும், தேவகி 3 மாதமே ஆன குட்டி தேவதையை கையில் வைத்து கொண்டு சந்தோஷத்தில் அனைவரும் இந்த கதைக்கு ஆதரவு தெரிவித்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்தார்கள். நன்றி மக்களே. இந்த மாதிரியான கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே எந்த மாதிரி கதைகள் வேணும்னு கமெண்டில் சொல்லிடுங்க. Thank you.